வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு தேடி வரப்போகும் மூன்று விஷயம், கூடி வரப்போகும் இரண்டு விஷயம். காரணம் குரு பெயர்ச்சியால். இன்றைய பதிவில் குரு பகவானுடைய பெயர்ச்சியினுடைய பலன்களை உங்களுடைய மிதுன ராசிக்கு பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிதுனத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் வருமுன் காப்போம் என்று சொல்வார்கள். ஆனால் எந்த ஒரு காரியத்தையும் வர்றதுக்கு முன்னாடியே கணிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு. எதிர்கால திட்டமிடுதல் உங்களுக்கு உண்டு. யார் உங்களிடம் வந்து இந்த ஒரு காரியத்தை உங்களால் முடித்து காட்ட முடியாதுன்னு சொன்னாங்களோ அந்த ஒரு காரியத்தை முடித்து காட்டாமல் நீங்கள் தூங்க மாட்டீங்க, முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட வல்லமை பொருந்திய உங்களுக்கு பனிரெண்டில் விரய குருவாக ரிஷபராசியில் இருக்கிறார். மே மாதம் பதினாலாம் தேதி அதிகாலை இரண்டரை மணிக்கு பெயர்ச்சி அடைஞ்சு உங்கள் ராசிக்கு, ஜென்ம ராசிக்கு, மிதுன ராசிக்கு இந்த குரு பகவான் வந்து சேர்றார். முத இந்த குரு பகவான் உங்களுக்கு யார், எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய மிதுனத்திற்கு ஏழாம் வீடான தனுசிற்கும் பத்தாம் வீடான மீனத்திற்கும் இந்த குரு அதிபதி. ஏழுக்கும் பத்துக்கும் முறைவன் ஜென்மத்தில் வரார். உங்களுடைய ராசிநாதன் யார்? புதன். புதனுக்கு ஒரு விதத்தில் பகை கிரகம்தான் குரு பகவான். ஏன்னா புதனுடைய காரகத்துவம் வேற, குருவுடைய காரகத்துவம் வேற, சரிங்களா? ஸோ புதனுடைய எண்ணங்கள், காரகங்கள், பலன்கள் இதெல்லாம் வேற. ஸோ குருவுக்குண்டான எண்ணங்கள், காரகங்கள், பலன்கள் எல்லாமே வேறு, ஓகேங்களா? ஸோ ஒரே இடத்துல ரெண்டு முதலாளி இருந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் இது. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய சேர்க்கை தான் இந்த புதனுடைய வீட்டில் குருவுடைய சேர்க்கை, சரிங்களா? ஸோ அப்படி யார் இதில் ஓனர், யார் இதில் முதலாளி அப்படின்ற ஒரு நிலைப்பாடுகள் இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் ஏற்படும். அப்போது தொழிலாளியாக நீங்கள் இருந்து உங்களுக்கு முதலாளியாக கூடிய ஒரு நேர காலகட்டத்தை உருவாக்குவார் இந்த குரு பகவான். அது ஒரு ஒரு போராட்டத்தால், ஒரு பிரச்சனையால் ஒரு விஷயங்கள் நடக்கும். கலகம் இருந்தால் தான் நன்மை நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு தேடி வரப்போகின்ற மூன்று விஷயத்தில் முதலில் பதவி வரும். ஆனால் அந்த பதவி வரும்பொழுது, சரிங்களா, உங்களிடம் நெருங்கி பழகிய நண்பர்கள் கூட துரோகிகளாக மாறுவார்கள், ஓகேங்களா? அது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ பதவின்றதும் வாய்ப்புன்றதும் தேடி வரும். அந்த வாய்ப்புக்கும் பதவிக்கும் உங்களோட நண்பர்கள் காம்படிட்டராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் அவர்களுடைய இழப்பு அல்லது பிரிவு அல்லது பகை இங்கே சம்பாதிக்க நேரிடும். ஆனால் உங்களுக்கு அந்த பதவி கண்டிப்பாக கிடச்சிரும், சரிங்களா? ஸோ இந்த வாய்ப்பினை முதல்ல தேடி வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு வருஷம் இருப்பார். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருடங்கள் கழித்து தான் அந்த மிதுன ராசிக்கு வந்து சேர்றார்.
அப்போது இந்த மாதிரியான ஒரு சான்ஸ் மீண்டும் உங்களுக்கு கிடைக்காது. கிடைக்கும் போதே பயன்படுத்திக்குங்க. அப்போது அது அரசியல் பதவி வாய்ப்பு, சினிமா வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, இப்படி முக்கியமான வாய்ப்புகளாக இருக்கும். அதே போல் குடும்பத்தில் ஒரு சொத்து பத்து வருதுன்னா அது உங்களுக்குன்னு ஒரு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் உறவுகள் பகை என்பது, பிரிவு என்பது ஏற்பட வாய்ப்புண்டு. ரெண்டாவது விஷயம், இப்போது தங்கம், கார் நகை, வண்டி வாகனம் போன்றவையெல்லாம் வாங்குறதுக்கு யோக சான்சஸ் வருது. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்தவங்க பொறாமப்படுவாங்களே, ஸோ அடுத்தவர்களுடைய பிரச்சனைக்காக, அடுத்தவர்களுடைய எண்ணத்திற்காக பயந்து உங்களுடைய ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றி கொள்ளாமல் இருந்திருப்பீர்கள். ஆனால் அது இப்போ உடைத்தெறிந்து மற்றவர்கள் என்ன நினைச்சாங்கன்னா நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்வோம் அப்படின்ற நிலைப்பாடுக்கு வந்துடுவீங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம தனியாக வாழ்ந்தால் கூட நிம்மதியாக வாழ்ந்தால் போதும்ன்ற மனநிலைக்கு நீங்கள் வந்து விடுவீர்கள். ஓகேங்களா? இது இரண்டாவது. அதே போல் முக்கியமாக வாழ்க்கை துணை உங்களை தேடி வரும். நல்ல ஒரு நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க. நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இப்போ தேடி வருவாங்க. இது இரண்டாவதாக தேடி வரக்கூடிய விஷயங்கள். மூன்றாவது, குருவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்துக்கு பலனை அள்ளி கொடுப்பார். அப்போது குருவனுடைய ஐந்தாம் பார்வை துளாராசியில் பதியுது, ஐந்தாம் வீட்டில் பதியுது. அப்போது காதல், பிள்ளை இந்த ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓகேங்களா? உயர்கல்வி கண்டிப்பாக கிடைக்க போகுது. எக்ஸ்ட்ரா ஒரு கலையை கற்றுக்க போகிறீங்க. அப்போ இந்த விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அப்போ மூன்றாவது விஷயமா காதலோ அல்லது பிள்ளைகள் வழியிலையோ ஒரு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும், அல்லது பிள்ளை வாக்கியம் தேடி வரும். ஓகேங்களா? தெய்வங்கள் உங்களுக்கு வரம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இப்போ கூடி வரும் இரண்டு விஷயங்கள். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழாம் பறவை ஏழாம் இடம் பார்க்குறாரு. அப்போ திருமணம் கைகூடி வரும். குருவானுடைய ஒன்பதாம் பார்வை கும்பராசியில் பதியுது. அந்த கும்பராசிக்கு ராகுபகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி அடைஞ்சு வந்துடுறாரு. ஒன்பதாம் வீடுன்றது பதவிஸ்தானம், பாக்கியஸ்தானம், கௌரவஸ்தானம். அப்போது திருமணம் கைகூடி வர்ற மாதிரி வேலை தொழிலும் உங்களுக்கு கைகூடி வந்துவிடும். நிலையான நிரந்தரமான வேலை தொழிலில் அமர்ந்து விடுவீர்கள். ஓகேங்களா? அது நடக்கப்போகுது. சரி, இதெல்லாம் நடந்தாலும் இந்த ஜென்ம குரு வனவாசம்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கென்று ஒரு ராஜ்யத்தை நீங்கள் உருவாக்குவீர்கள். உங்களுக்கென்று ஒரு வேலை தொழிலை நீங்கள் உருவாக்குவீங்க. நீங்கள் யாருன்றதை தனியாளாக அடையாளப்படுத்தி தலை நிமிர்ந்து காட்டுவீர்கள். ஸோ அது நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் தனி ஆலமரமாக வளர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்களை தேடி பல விஷயங்கள் அடுத்து வரப்போகுது. ஸோ அந்த சூழல் உங்களுக்கு உருவாக போகுது. வாய்ப்பை பயன்படுத்திங்க. நீங்கள் செய்ய வேண்டியது தெய்வ வழிபாடுகளை தவறாமல் பண்ணிக்கோங்க. அன்னதானம் போன்ற கைகாரியங்களை கலந்துக்குங்க. முக்கியமாக அரச மர வழிபாடை தவறாமல் பண்ணுங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.